Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் மாட்டுக்கும் வந்து அப்படியே அந்த ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து தடபடலாக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன எசக்கி வந்து இன்னமும் வரமாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி யோசிக்கும் போது நம்ம எசக்கி தானே வரப்போகிறா, அதை பார்த்து நீ எதுக்கு பயப்பட போகிற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கதவை திறந்துட்டு உள்ளே வந்து வராங்க. பாடா எசக்கி வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது எசக்கி வராங்க. எசக்கி வந்தோன்னே வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன மாமா ஏன் உங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி ஒரு பக்கம் வந்து இந்தாங்க பாலை வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லும்போது இருங்க இருங்க நான் பால் அப்புறமேட்டு தரேன்னு சொல்லிட்டு பாலை வந்து கீழே வச்சுட்டு ஒரு பக்கம் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு சொல்லி காலை தொட்டு கும்பிட்றாங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எந்திரியுமா, ஏமா எந்த காலத்துலமா இருக்கேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பி இந்தாங்க பால் சொம்புன்னொன்னே என்ன பண்ணணும், எவ்வளோ நேரம் தான் நீட்டிகிட்டு இருக்கிறது இந்த பால் சொம்பை, வாங்கி பாதி இதை வந்து குடிச்சிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி பாதி வந்து குடிச்சிடுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி முக்கால்வாசி வந்து அவர் மேலே தான் கொட்டிடுது. என்ன மாமா இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புடவையை முந்தானியை வச்சு தொடச்சி விடலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டி வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா இது எல்லாம் கனவு போல் இருக்குது. மாமாச்சாமி மாமாச்சாமிங்கிற மாதிரி எசக்கி வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. என்னது மாலை போட்டு வந்திருக்கியா? ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும்னா மாலை வந்து போட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். நீங்கள் இந்த வீட்டுக்கு வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா வந்து மாலை போடுறேன்னு சொல்லி நான் சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து வெளியில் வரலான்னு இருக்கிறப்ப மாமாச்சாமிங்கிற மாதிரி இன்னொரு வாய்ஸ் வந்து கேட்குது. பார்த்தா செல்லக்கனி தான். ஓ உனக்கு இவ வந்து துணையா, சரி சரி அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன அவன் மாமாச்சாமிங்கிறா, நீ குட்டி மாமாச்சாமின்னு சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து கேட்குறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து நக்கலாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன நீங்கள் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, 8 மணிக்குள்ளே வந்து வரலன்னா அவ்வளோதான் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது, இங்கே வந்து பார்த்தா தலைகீழ ஆகி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வர கோவத்துக்கு நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி வந்து வானத்துக்கு பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க. எங்கடா போகிற? எங்கேயும் நான் போகல சாமி, எனக்கு வேலை நிறையா இருக்குது, நான் போய் என்னோடய வேலையை வந்து பார்க்குறேன்னு சொல்லி அவங்க நண்பர்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இருக்கிற எல்லா கேஸும் வந்து தூசி தட்டு எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும், பேப்பரில் இருக்கிற பெண்டிங் எல்லாத்தையும் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி உடனே வந்து வேக வேகமாக போகிறாங்க. எல்லோரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. இனிமேட்டு எனக்கு ஒரு மண்டலத்துக்கு நைட் டியூட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. சண்முகமும் அழகாக சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து செல்லக்கனி வந்து மாமாச்சாமி மாமாச்சாமிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே வந்து யாரா அது எஸ்கியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீயா அப்படின்னு சொல்லி காஃபி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமாச்சாமி ரெடி ஆகிட்டு வாங்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எஸ்கிக்கு வந்து சொன்னோன்னே சரிம்மா நான் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே மாமாச்சாமிக்கு எப்போதும் வந்து வெந்நீர் தான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு கொல்லை பக்கத்தில் வெந்நீர் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து நிரப்பிக்கிட்டு இருக்காங்க தண்ணியை.
ஒரு பக்கம் நம்ம வீரா வந்து வராங்க. பேஸ்ட்டு, துண்டு, ப்ரஷ்ஷு இது எல்லாம் புதுசு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. மாமா நீங்கள் எப்போதும் வந்து புதுசு தானே பயன்படுத்துவீங்க, அதுதானே உங்கள் சின்ன வயசுலேருந்து பழக்கம். அப்படி இருக்கும்போது நீங்கள் புதுசே வந்து பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் எதுக்கு புதுசாக பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து சொல்லும். பரவாயில்ல மாமா, இதை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க, நான் மாட்டுக்கு அடுத்த வேலையை வந்து பார்க்கணும், எனக்கு நிறைய வேலை வந்து எசைக்கு வந்து சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீரலட்சுமி மட்டுங்க வந்து வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம எசைக்கு வந்துடுறாங்க. என்ன வீரா வந்து ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு துண்டெல்லாம் கொடுத்தாலா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொல்லை பக்கம் வந்து போங்க, பச்சை தண்ணி எதுவும் எடுத்துக்க வேணாம், வெந்நீர் வந்து போட்டு வச்சுருக்கேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க போல இருக்குது. காஃபி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நிற்க, மாப்பிள்ள இப்படி நின்றுக்கிட்டா காஃபி குடிப்பீங்க, நான் பக்கத்தில் இந்த தூணை பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், அது மாதிரிலாம் உட்காந்தா நல்லாவா இருக்கும், சும்மானு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சேரை வந்து கொடுக்குறாங்க. சேரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாமா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரலட்சுமிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எப்போதும் நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதையே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தா போதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. டேய் எப்போதும் என்ன சாப்பிடுவியோ சொல்லுடா, அதையே ரெடி பண்ணி தரேங்கிற மாதிரி பரணி வந்து சொல்லும்போது, மாமா சாமி வள விஷயத்தில் யாரும் தலையிடக்கூடாது, அவங்களுக்கு எப்போதும் காலையில் வந்து இடியாப்பமோ தேங்காய் பால் குருமா இதுதான் பிடிக்கும், நான் அதை வந்து வச்சு கொடுத்துருவேன் சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காஃபி குடிச்சு முடிச்சோன்னா ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க. நம்ம முத்துப்பாண்டி வெளில வந்து பார்த்தா வீரலட்சுமி வந்து அவங்க ட்ரெஸ்ஸுக்கு வந்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா, இது வேலையெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேனா, என்ன எதுக்கு இப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க, எனக்கு சுத்தமாக வந்து ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது, மாமா உங்கள் வேலையை பாருங்கள் மாமா, இது எல்லாம் எங்களோட வேலை சரிங்களா, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீங்கள் எங்களில் ஒருத்தர், நான் வந்து எங்கள் அண்ணனுக்காக வந்து வேலை பார்த்து கொடுக்க மாட்டேன்னா இது என்னோட கடமை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீரா நீ தாங்கிறத பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல மாமா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை வந்து பாருங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் என்னோட சுயநலமும் இருக்குது. என்னது சுயநலம் இருக்கா, அப்படி என்ன இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. உடனே வந்து இந்த உடுப்புக்கு வந்து நான் அயன் பண்ணி கற்றுக்கிட்டா ஃப்யூச்சரில் வந்து நானும் வந்து உங்கள் கூட தானே வேலை பார்க்க போகிறேன், அப்போனா எனக்கும் அதே மாதிரி வந்து உடுப்பு தானே கிடைக்கும், அப்படி இருக்கும்போது அதையும் நான் அயன் பண்ணனா சூப்பராக இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எதுவுமே புரியாமல் வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி ரத்னா வந்து பசிக்குதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் வேலைக்கு போகணுண்டி, டைம் ஆயிடுச்சு. அதெல்லாம் இல்லை, மாமாச்சாமி எவ்வளோ சாப்பிடுவாருன்னு தெரியாது, அவர் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் நான் உனக்கு தரேங்கிற மாதிரி ரத்னா கிட்ட வந்து எசக்கி வந்து சொல்கிறாங்க. அது சரி, உன் புருஷனை நீ தாங்குமா, இங்கே யாரும் வேணான்னு சொல்லலை, அதுக்குன்னு எங்களெல்லாத்தையும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோச்சிக்கிட்டு ரத்னா மாட்டுக்கும் போகிறாங்க. ஏய் கோச்சிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எசக்கி அப்படி பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் கொடுத்து வச்ச மாதிரி தெரியுது, அவன் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம்தான், இது மாதிரிலாம் கிண்டல் அடித்து பேசினேன், நல்ல வேளை நீ கோச்சிக்கிட்டியோ நினச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நான் ஏன் பரணி கோச்சிக்க போகிறேங்கிற மாதிரி ரத்னா வந்து பரணி கிட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பரணி கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம முத்துப்பாண்டிக்கு. என்னடா நீ வந்து அழுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம பரணி வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இல்லடி, நான் இந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்டதை நன்மை செஞ்சுருந்தேன்னு வச்சுக்கிங்க, அவங்க பதிலுக்கு எனக்காக இதெல்லாம் செய்கிறதெல்லாம் பார்த்தா சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. நான் மாட்டு காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து மாமனார் வந்து என்னோடய ஷூக்கு வந்து பாலிஷ் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து வேணாம் வேணான்னு சொன்னேன். ஆனால் அவர் கேட்க மாட்டேன்ட்டாப்புல. ஏன்னு கேட்டால் இப்போதைக்கு அவள் மாலை போட்டிருக்கா, ஷூவெல்லாம் வந்து தொடக்கூடாது. நான் அவளை வந்து பாலிஷ் போட சொல்லவே இல்லையே, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் மாமா, கம்பீரமாக இருங்க மாமா, என் ஷூவெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பாலிஷ்லாம் போடாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. மாப்பிள்ளை போய் ஜம்முன்னு ரெடி ஆகிற வழியை பாருங்கள், வந்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மாமனார் வைகுண்டம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ஒரு நாள் கூட அவரை நான் மாமான்னு கூப்பிட்டதில்லை, என் மேலே அம்புட்டு பாசம் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. சண்முகத்தையும் அவங்க அப்பாவையும் நான் அடிச்சிருக்கேன் எத்தனையோ வாட்டி, ஏன் பத்திரமா அமுச்சு வைக்க கூட நான் பார்த்துருக்கேன். அப்படியெல்லாம் இருக்கிற நான் எங்கே இருக்கேன், நீங்கள் பதிலுக்கு என் மேலே காட்டுற பாசம்லாம் எங்கே இருக்குது, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஃபீல் பண்ணி எனக்கு அழுகழுக தான் வருது. வீரலட்சுமி என்றானா என் உடுப்புக்கு வந்து அயன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரத்னா உனக்கெல்லாம் சாப்பாடு கிடையாது, மாமா சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் வந்து சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. நான் எப்படி இருந்த ஆள் இப்போ இப்படி மாறி இருக்கேன், எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ அன்பு பாசம்லாம் எனக்கு காட்டுறதுக்கு நான் தகுதி உள்ளவனா? நீ ஃபீல் பண்ணி அழுவுறல்ல, இது தாண்டா உண்மையான அன்பு பாசம்.